Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கிராண்டான பேங்கிள்ஸ் இந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே நல்ல ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற மாதிரியான ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா எல்லாமே ஐம்பொன் பேங்கிள் தான். உங்களுக்கு நல்லாவே லாங் லாஸ்டிக் வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லையா ரியல் கோல்டு மாதிரி உங்களுக்கு லுக் லைக் அப்படியே பார்க்கறதுக்கு நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மினிமம் 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. சேம் அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இன்றைக்கி சூப்பரான ஆஃபரும் கொடுக்குறோம். சேம் ஒரே மாதிரி ரிங் கொடுத்து கொடுத்து கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. சேம் அதனால் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் வேறு மாதிரியான ரிங் கொடுத்துருக்கேன். இது ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரியே மேக்ஸிமம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பேங்கிள் சைஸ் சொல்லி வாங்குறவங்களுக்கு மேக்ஸிமம் ரிங் சைஸ் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பேங்கிள் சைஸ் நீங்கள் கரெக்டாக சொல்லி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரிங் சைஸும் கரெக்டாக செட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், cod கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். அதே இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா இது ஃபுல் ஒயிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகழகாக ஃப்ளவர் டிசைன் வச்சு ரொம்பவே குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்குது. இது ஃபுல் ஒயிட்டு. ஒரு வேளை ஃபுல் ஒயிட் வேணுனாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். அது மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் வேணுனாலும் வாங்கிக்கலாம். சேம் உங்களுக்கு மேட்சாக உங்களுக்கு ரிங் வந்துடும். சேம் சைஸில் உங்களுக்கு கரெக்டான பேங்கிள் சைஸில் ரிங் கொடுத்துருவேன். ஸோ வித் ரிங்கோட கிஃப்டோட ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ஒயிட் பேங்கிள் தான். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பேங்கிள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபினிஷிங் ரொம்பவே நல்லா இருக்குது. செம்ம பக்காவாக இருக்குது பாருங்கள். நல்லா பேங்கிள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கெட்டி மாடல் பேங்கிள் மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் அதுக்கும் நம்ம ஒரு நல்ல அழகான ரிங் கொடுத்துடலாம். ஸோ இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. மினிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் கிடைக்கும். ஸோ எக்ஸாக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா சைஸ் பத்தலை அப்படின்னா ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையாது. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். நல்லா ஒரு ஹார்ட்டாக வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்க நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கோல்டு மாதிரியே இருக்குது. நல்ல லாங் லாஸ்டிங் வரும் உங்களுக்கு. நல்ல பேங்கிள்ஸுமே கூட நல்ல ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கலாம். அவ்வளோ கிராண்டாகவே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா 24லேருந்து 210 வரைக்குமே இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அழகான ரிங் கொடுக்குறேன். அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரிங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே இதெல்லாம் அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது ரிங்கே. ஸோ உங்களுக்கு இந்த பேங்கிளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், மேட்சாக இருக்கும். அப்படி நீங்கள் பேங்கிள் போட்டு இந்த ரிங் போட்டுக்கலாம். சைஸும் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் உங்களுக்கு ரிங்குமே ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கு.
Next இந்த பேங்கிள் கூட பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. நல்லா சிங்கிள் லைனில் கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டோன் பேங்கிள் தான், ரொம்ப குட்டி குட்டி ஸ்டோன் கிடையாது. நல்லா மீடியம் சைஸான ஸ்டோன் இதுதான். நல்லா இந்த ஒரு எஸ் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்குது. டிசைனு ரொம்ப யூனிக்காக நல்லா இருக்குது. சேம் இதுக்குமே பார்த்தீங்கன்னா அழகான சேம் அதே பேட்டர்னில் உள்ள உங்களுக்கு ஒரு ரிங் இருக்குது. இது நீங்கள் இப்படி போடும்போது மேட்சாக போடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேம் நம்மள மாதிரி ஃப்ரீ கிஃப்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆஃபர்ஸாக இருக்கட்டும், வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கிஃப்ட்டுமே உங்களுக்கு நல்ல ஒர்த்தபிளான கிஃப்டாக தான் வரும். ஸோ இதுலேயுமே 24லேருந்து 28 வரைக்கும் தான் சைஸஸ் இருக்குது. இதில் 10 கிடையாது, வரல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்னில் பிங்க் அண்ட் ஒயிட்டு செம்ம கிளாஸியாக இருக்குது. உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், பிங்க் அண்ட் ஒயிட்டில் ரிங்கு சேம். இது மாதிரிலாம் நம்ம கிஃப்ட்டை கொடுக்குறது கூடமே பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து பார்த்து அப்படி தான் கொடுப்பேன். அதை அப்போ தான் போடுறவங்க நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரிங்காக இருக்கட்டும், பேங்கிள்ஸாக இருக்கட்டும், அதோட குவாலிட்டியாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருக்கும் எல்லாமே. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 28 வரைக்கும் தான் சைஸஸ் இருக்குது, 24லேருந்து. நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் கூட பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கும். ஆனால் நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி போடுறது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இதில் 210 வரைக்குமே இருக்குது. நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்க சைஸ்க்குமே 210 தான். 24லேருந்து 210 வரைக்குமே இருக்குது. அதுக்கு மேட்சாக உங்களுக்கு அழகான ரிங் கூட பிங்க் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு அந்த பேங்கிள்ஸ் பிடிக்கல, எனக்கு ரிங் மட்டும் வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 100 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ரிங் உங்களுக்கு வரும். சேம் இதுக்குமே பாருங்கள், நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் ரொம்பவே அழகான இது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்லேயே நல்லா ரிங் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு 210 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி லக்ஷ்மி போட்ட பேங்கிள் பாருங்கள். இதெல்லாம் உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு நல்லா ஸ்கொயர் பேட்டர்னில் அந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அந்த லக்ஷ்மி வந்து ரொம்பவே நல்லா கிளியராக இருக்காங்க. தாயார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. சேம் இதுக்குமே எல்லாத்துக்குமே நம்ம இன்றைக்கி வந்து ரிங் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்ப யூனிக்கான மாடலாக நம்ம ரிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை நம்ம ரிங் இருக்க வரைக்கும் தான் ஸ்டாக் கொடுக்க முடியும். இல்லைன்னா பேங்கிள்ஸும் அதே மாதிரி தான், எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி லக்ஷ்மி பேங்கிள் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சிமிலியராக மாறும். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுலேயுமே 10 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் அதுக்கு மேட்சாக உங்களுக்கு நல்லா ஒரு ரிங் கொடுத்துட்றேன். பேங்கிள் சைஸ் நீங்கள் கரெக்டாக சொல்லி வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரிங் ரொம்பவே ஆப்டாக கரெக்டாக இருக்கும்.
Next இந்த மாதிரியெல்லாம் லக்ஷ்மி பேங்கிள் பாருங்கள், ஆன்டிக் பேங்கிள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், இது எல்லாமே ஸ்டோன் தான் உங்களுக்கு. அதில் ஒரே ஒரு பிங்க்கு க்ரீன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த லக்ஷ்மி தாயாரோட உருவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம ஆன்டிக் பேங்கிளில் கோல்டில் செய்வோம் இல்லையா, சேம் அந்த மாதிரி உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ போட்டிங்கனாலும் கோல்டாக தான் கேட்பாங்க, அது மாதிரி தான் சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் அவ்வளோ பக்காவாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் ரிங் கொடுத்துருக்கேன். ஸோ இது மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஸோ பிங்க் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ இல்லைன்னா இது மாதிரி க்ரீன் கூட வாங்கிக்கலாம், மேட்சாக இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த பேங்கிளும் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய ஸ்டோனாக அந்த க்ரீனும் ரூபியும் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது. இடையில இடையில இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடுது, ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. இது எல்லாமே லுக் லைக் நல்லா உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஆன்டிக் பேங்கிள் கோல்டு இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம இன்றைக்கி அதுலேயும் ரொம்பவே சூப்பரான ரிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரிங்கெலாம் நிறைய பேர் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணி வாங்குறதுக்கு நிறைய பேர் ஸ்டாக் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி கிஃப்டாகவே கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸஸ் 24லேருந்து 210 வரைக்குமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் கூட பாருங்கள், இதெல்லாம் நல்லா பிரேஸ்லெட் மாதிரி பார்க்கறதுக்கு உங்களுக்கு அந்த பேட்டர்ன் வந்து அப்படி இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். சேம் அதுக்கு மேட்சாக உங்களுக்கு நம்ம அந்த பிங்க் அண்ட் ஒயிட்லேயே கிஃப்ட்டும் கொடுத்துட்றோம், ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த காப்பு பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிளிப் டைப் தான் வந்துடும். ஈஸியாக நீங்கள் ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். எந்த சைஸில் உள்ளவங்க அப்படின்னாலும் நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு கூட இன்றைக்கி நம்ம அழகாக ஒரு ரிங் கொடுத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. சேம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரே ஒரு ரிங் கொடுத்து நம்ம ஸ்டாக் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி அட்டிகை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஸ்டாக் முடிஞ்சிருந்துச்சின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ரொம்பவே அழகான இது பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம ட்ரெண்டியாக இருக்கும். இது பேக் செயினோட செம்ம கிளாஸியான ஒரு ப்ராடக்ட் இதெல்லாம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே கேட்டு இல்லைன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கும் நம்ம அழகான ஒரு ரிங் கொடுத்துட்றோம். சேம் உங்களுக்கு அதில் நடுவில் பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கனால இதுலேயும் நம்ம பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரி ரிங் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகழகாக இருக்குது. இதெல்லாம் லைன் லைனாக ஆச்சு. இது இந்த பீகாக்கோட தொகை மாதிரி பார்க்குறதுக்கு இது நல்ல ஒரு கொடி ரிங் மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது மாடல் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். நம்ம கிஃப்ட்டு காமிச்சது எல்லாமே உங்களுக்கு சேம் அதே அதில் கலர் டிட்டோவில் அப்படியே வந்துடும். சைஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக சொல்லி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.